கரூர்லேருந்து வருகை புரியும் பரணி மீனா அவங்க வருக வருக என வரவேற்கிறோம். அவங்க பேசும் தலைப்பு அதாவது சனி ராகு கேது பயிற்சியுடைய பலன்களை கூற இருக்கிறாங்க. வருக வருக என வரவேற்கிறோம். அதாவது திருமணம் திருமணம்னு சொல்றோம். திருமணத்துக்கான வாங்க வாங்க நான் ஒரு திருமணம் அப்படிங்கிற அடிப்படையில திருமணத்துக்கு எந்த பாவகம் சொல்றோம்? திருமணத்துக்கு எந்த பாவகம் சொல்றோம்? ஏழாம் பாவகம். ஏன் ஏழாம் பாவகம் வச்சாங்க? திருமணத்துக்கு எந்த பாவம் சொல்றோம்னா ஏழாம் பாவம்னு சொல்றீங்க. ஏழாம் பாவம் ஏன் வச்சாங்க அப்படின்னு உள்ள போனீங்கன்னா தான் ஜோதிட விளக்கம் வரும். சரி, ரைட்டு. ஏன் வச்சாங்கிறத அடுத்த மேடம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நான் சொல்றேன். ஓகே.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இதட்டம்னே தெரியாமல் மைக்கு கொடுத்ததை கையை தட்டிட்டு போயிட்டீங்க, மகிழ்ச்சி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் அகத்தியர் ஜோதிட கருத்தரங்க மீட்டிங்க்கு வந்துட்டு மோகனூரில் வந்து பேச வந்திருக்கிற இந்த வாய்ப்பு கொடுத்தவருக்கு ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பாலசுப்ரமணிய அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உரையை ஆரம்பிக்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அதாவது இன்றைய தலைப்பு என்ன பேச சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி, நடந்து முடிந்த சனி பெயர்ச்சி. எல்லாருமே ஆர்வமாக சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சி அப்படின்ட்டு இருக்காங்க. அதில் வந்து ரொம்ப குழப்பங்கள் எல்லாம் வந்துச்சு. அதாவது வாக்கியப்படி இன்னும் வரவே இல்லை, இன்னும் ஒரு வருஷம் ஆகணும், அடுத்த மாதத்துல தான் சனி பெயர்ச்சி அப்படிங்கிற மாதிரியும், திரு இந்த குளோபல், அதாவது அந்த ஐயா கட்டி இருக்கிறார் பாருங்க சக்கரம், அது வந்து முன்னோர்களும் வாக்கியப்படி இருக்கக்கூடியவங்களும் என்னங்கிறாங்கன்னா, கிரகங்கள் சுற்றுக்கள் சுற்றி அந்த சக்கரம் தேய்ந்து போய் சரியான கணக்கீடு இல்லை, அதனால் வந்து சனி பெயர்ச்சி இன்னும் நடக்கலை, சனி பெயர்ச்சிக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்குது அப்படின்ட்டு வாக்கியப்படி சொல்றாங்க. நம்ம திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா, திருக்கணிதம்ங்கிறது என்னது? துல்லிய கணிதம். இன்னைக்கு திருக்கணிதத்தை தான் வந்து திருப்பதியிலேயே இதன்படி தான் திருக்கணிதப்படி தான் இன்னைக்கு பூஜை புனஸ்காரங்களாம் நடத்துறதுக்கு எடுத்துக்கிட்டாங்க. திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனி பகவான் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் கும்பராசியிலிருந்து மீனத்திற்கு போய் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் முன்னூத்தி முப்பது டிகிரி நாற்பத்தி ஆறு விகை முப்பத்தி ஆறு கிளையில விகலை நொடி இதுல உட்கார்ந்துருக்காரு. அப்போ முன்னூத்தி முப்பதை காட்டாரு தொட்டுட்டாரு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சி வந்து அடுத்த ராசிக்கு தான் போயிருப்பார். இதை வந்து யோசிக்கணும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சனி பெயர்ச்சி நடந்தது. நாம கோவில் இதில் எல்லாத்தையுமே நாம பூஜை புனஸ்காரங்களெல்லாம் பண்ணணும். சனி பெயர்ச்சி வரவேற்றோம் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ஸோ இவங்களோட கணக்குப்படி பா திருக்கணி வாக்கிய கணக்கு பார்த்தாவே இன்னைக்கு வந்து இரண்டு வருஷம் ஒம்பது மாதம் ஒரு பத்து பதினைந்து நாள் ஆகுது. அப்போ ஒரு சனி வந்து ஒரு கட்டத்தில் வந்து இரண்டரை ஆண்டு காலம்தான். இப்போ அவங்களோட கணக்கை பார்த்தா ரெண்டு வருஷம் ஒம்பது மாதம் ஆயிடுச்சு. அப்போ இவங்க சொல்கிற கணக்கை பார்த்தா இன்னும் அடுத்த மார்ச் வரைக்கும் விட்டா மூணு வருஷம் ஒம்பது மாதம் ஆயிரு. அப்போ ஒரு ஒரு கிரகம் ஒரு சனி பகவான் வந்து ரெண்டரை ஆண்டுகள் தான் ஒரு ராசிலின்னு சொல்லிட்டு அப்புறம் மூணே முக்கால் ஆண்டுகள் ஆகுது. அப்போ எப்படி அந்த வாக்கியம் வந்து சாத்தியமாகும்? இதை எல்லாரும் கொஞ்சம் யோசிக்கணும். அவங்க அந்த வாக்கிய கணிதம் சொல்றவங்க கிட்டவே கேளுங்க. லாஸ்டா நீங்க கடைசியா சனி பெயர்ச்சி எப்ப நடத்துனீங்க அப்படிங்கிறத கேட்டா இது கொஞ்சம் விளக்கம். அடுத்து வரக்கூடிய நாலாம் பாதத்துல இருக்கு. அப்போ நீங்க ஒரு இல்ல வாக்கியப்படி சொல்றவங்களும் இன்னும் ஒரு வருஷம் ஆகும் அப்படின்னா, அப்போ பூரட்டாதி நாலாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி மூணாம் பாதம் இரண்டாம் பாதத்திற்கா சனி பகவானை திருப்பி ரிவர்ஸ்ல கொண்டு வர போறாங்க, கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பார்க்கணும். அப்ப திருக்கணிதப்படிதான் சரியான சனி பெயர்ச்சி நடந்திருக்குது. இதுல எந்த வித குழப்பமும் யாருக்கும் எந்த வித குழப்பமும் வேண்டாம். சரி, இப்போ சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா, மீனத்தில் வந்து சனி பகவான் வந்திருக்கார். ஒரு பொது பலன்களா சொல்றேன். இப்போ சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு கடந்த இரண்டு ஆண்டு காலமா பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி சனி பகவான் வந்து மகரத்திலேயும் கும்பத்திலேயும் இருந்தார். அப்ப என்னெல்லாம் பண்ணியிருப்பாரு? மகரம் அவருடைய பெண் வீடு ஆட்சி வீடு, கும்பம் அவருடைய ஆண் வீடு ஆட்சி வீடு. ஒரு ஆட்சி வீட்டுல அவர் இருந்து ஆட்சி நடத்தினார் அவருடைய சொந்த வீட்டிலிருந்து. சனி பகவான் யாருங்க? நீதிமான், அதாவது நீதி சொல்லக்கூடியவர், நீதிபதி. அப்ப என்ன பண்ணுவாரு இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதிகள், நிறைய அரசு சம்பந்தப்பட்டவர்கள், ஊழல் செய்து கொண்டிருக்கிறவர்கள், அரசாங்க சம்பந்தப்பட்டவர்கள், லஞ்சம் வாங்கக்கூடிய இது எல்லாத்தையுமே வந்து இந்த அஞ்சு வருஷ காலமா நல்லா வச்சு செஞ்சாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி தனது ஆட்சி வீட்டுக்கு வந்ததுனால. இப்போ சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிக்கணும் எல்லாரும். என்ன சொல்லணும்னா, குருவோட வீட்டுக்கு சனி வந்திருக்கு. அப்போ குருனா யாரு? ஆன்மீக சம்பந்தப்பட்டது, கோவில் வழிபாடு சம்மந்தப்பட்டது, ஆன்மீகவாதிகள், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், குருமார்கள் இந்த வீட்டுக்கு வந்து நீதிமான் வந்திருக்கார். அப்ப இந்த இரண்டரை ஆண்டு காலங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது யாரெல்லாம் அகப்படுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலியாக இருந்த ஆன்மீகத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள், போலியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த இரண்டரை ஆண்டு காலங்களுக்கு அகப்படுவார்கள். எப்படி வந்து அரசியல்வாதிகள், லஞ்சம் வாங்குபவர்கள், ஊழல் சம்மந்தப்பட்டவர்கள், நீதிபதிகள் இதெல்லாம் அகப்பட்டார்களோ இந்த ஐந்தாண்டு காலத்தில், அதே மாதிரி இந்த இரண்டரை ஆண்டு காலங்கள் பொது சனி பயிற்சி பலன் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, குரு குரு சம்பந்தப்பட்ட வழியில், ஆன்மீக சம்பந்தப்பட்ட கோவில் வழி சம்பந்தப்பட்டது, போலி ஜோதிடர்கள், போலி ஆசிரியர்கள், இந்த மாதிரி ஆன்மீக சம்பந்தப்பட்டவர்கள் வந்து ஒரு நியாயமான சரியான வழியில் நடக்காதவர்கள் இந்த இரண்டரை ஆண்டு காலங்கள் வந்து பனிஷ்மெண்ட் வந்து சனி பகவான் உறுதி. குருவி சனி வந்திருக்கிறார், அப்போ அந்த பனிஷ்மெண்ட் வந்து உறுதி. ஸோ ஆன்மீக ஸ்தலங்களில் நிறைய போலியா உருவாகிட்டு இருக்கிற கூடிய எல்லாருமே இந்த இதுல மாட்டப்படுவார்கள். இப்போ இதுக்கு உதாரணமா பார்த்தீங்கன்னா, இப்போ சனி பகவான் வந்த பின்னாடி கூட பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நித்யானந்தா வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க, இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க, மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஆன்மீகவாதிகள் அவரு போலியோ நிஜமோ அது நான் சொல்ல வரல. நம்ம யார் இங்க போலியாக இருந்து ஒரு ஜோதிட லைன்லயோ, ஒரு ஆசிரியர் துறையிலையோ, ஒரு ஆன்மீக பணியிலையோ, ஒரு கோவில் துறையிலையோ, ஒரு தான தர்மங்கள் செய்யக்கூடியவங்களோ, ஒரு ட்ரஸ்ட்ல இருந்து பண்ணக்கூடியவங்களோ, இவங்கெல்லாம் வந்து போலியான விஷயங்கள் செய்து கொண்டிருந்தார்களானால் இந்த சனி பெயர்ச்சி இந்த இரண்டரை ஆண்டு காலங்கள் நிச்சயமாக சரியான பனிஷ்மெண்ட் கிடைக்கும். இது பொது பலன், நாட்டுக்கு நடக்கக்கூடிய பொது பலன். சரி, டைம் ஆயிடுச்சுங்களா? இப்போ மேச ராசிக்கு வந்து சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு? விரையாதிபதி சனி. அப்போ விரயத்தை கொடுப்பார். அப்போ மேச ராசிக்காரங்க என்ன பண்ணணும்? ஒரு வீடு கட்டலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், நிலம்புலங்கள் வாங்கலாம். இந்த இந்த மாதிரி செகண்ட் ஹேண்டு செகண்ட் ஹேண்டா அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அந்த விரை செலவுகளை சுபிட்சமா பண்ணிக்கலாம். அப்போ பன்னிரெண்டு மட சனிங்கிறப்ப தொலைதூர பயணம், காசி, கயா இந்த மாதிரி பழைய பழங்கால கோயிலுக்கு சென்று ஒரு சுப விரயம் செய்து கொள்வது மேசராசி நேயர்களுக்கு சிறப்பு. ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இட சனி, லாபச்சனி. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழிலால் லாபங்கள், வருமானம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து மிக அற்புதமா இருக்கு. அதில் மூத்த சகோதரனுடைய ஆதரவு கிடைக்கிற அமைப்பும் இருக்கு. அங்க கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வையாக ராசியவே பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு நடக்கலாம், அந்த வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு பத்தாம் இடத்து சனி. மிதுன ராசிகளெல்லாம் தொழிலெல்லாம் கொஞ்சம் முடக்கமா இருக்குது, தொழில் வந்து அவ்வளவு சிறப்பா இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த தொழில் ஸ்தானம் அமையக்கூடிய வாய்ப்பு இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் அவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு பாக்கிய சனி. கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டரை இரண்டரை ஐந்து ஆண்டு காலம் வச்சு செஞ்சிருக்கு.
எல்லாம் பட்டு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு அதுக்கப்புறம் அந்த கும்கி படத்தில் சொன்ன மாதிரி இப்போ அதுவே அவங்களுக்கு பழகி இருக்கு. இனி எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கடகராசிக்காரங்களாம் அடி வாங்கியிருப்பாங்க. அந்த அடிக்கெல்லாம் அவங்களுக்கு விமோசனமாக பாக்கியாதிபதி சனி நல்ல பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கோவில் வழிபாடுகள், பழங்கால கோவில் கட்டக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் தான தர்மம் செய்வது, முக்கியமாக குறிப்பாக வந்து கருங்கல் போன்றவை வாங்கி கொடுப்பது, கல் மண் வாங்கி கொடுப்பது, இந்த மாதிரி செய்யும்போது கடகராசிக்காரர்களுக்கு சுபிட்சம் நல்லா இருக்கு. அடுத்து வந்து சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்க வந்து சிக்கனாண்டா சிவனாண்டி அப்படின்னு சொன்ன மாதிரி சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டமச்சனி. அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதிப்பையும் பெரும் கஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதால் வந்து பார்த்தீங்கன்னா சாலையோரில் உள்ள மக்களுக்கு உணவு கொடுத்தல், அதே சமயத்துல ஊனமுற்றவர்களுக்கு உணவு கொடுக்கும்பொழுது அந்த அஷ்டமச்சனியோட தாக்கத்துல இருந்து அவங்க கொஞ்சம் தற்காப்பு பண்ணி கொள்ளலாம், பயப்பட வேண்டாம். அடுத்தது கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா கண்டகச்சனி. கன்னிராசிக்கு கண்டகச்சனி என்ன பண்ணுவாரு? பெருத்த அவமானங்கள், கண்டம், நஷ்டம், உடல் உபாதை பிரச்சனைகள் இதெல்லாம் கொடுப்பாரு. இருந்தாலும் அதிலிருந்து நீங்க மீண்டு வர வேண்டும் என்றால், அதாவது ரோட்டோரம் சாலையோரம் உள்ள அனாதைகளுக்கு வந்து மருத்துவம் செய்யக்கூடிய ஒரு மருத்துவ மாத்திரை கொடுப்பது, அன்னதானம் கொடுப்பது, இந்த மாதிரி செய்து வருவதால் வந்து கன்னிராசி சுபிட்சம் வரலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ஆறுல சனி, ஆறாம் இடத்தில் சனி இருப்பது ரொம்பவே நல்லதுதான். அவங்க தொழில், உத்தியோகம், ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாமே இந்த துலாம் ராசிக்காரங்க இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கு. இருந்தாலும் அவங்க லக்ஷ்மி நரசிம்மர் அந்த மாதிரி வழிபாடு பண்ணிட்டு வந்து ஒரு நீர்தானம் அது மாதிரி செய்து கொண்டு வரும்போது அவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சம சனி. பஞ்சம சனி அதாவது சனி பகவான் எல்லா இடங்களிலும் இருக்கும் பொழுது கோச்சாரப்படி ஒரு தீய பலன்களே இருந்தாலும் அஞ்சு நிலை சனி இருந்தால் பஞ்சமில்லா வாழ்வு. பஞ்சம சனியில தான் அவர் எல்லா சுபிட்சமான வாழ்க்கையும் கொடுப்பார். இந்த அர்த்தாஷ்டம சனி இரண்டரை ஆண்டு காலங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியம், வண்டி வாகனம், நிலம் சார்ந்த பிரச்சனை, உடல் சூழல் எல்லாம் அகப்பட்டவர்கள் இந்த பஞ்சம சனியில் நல்ல சனியால் நல்ல சுபிட்சமான வாழ்வு கொள்ளலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இப்பதான் கொஞ்சம் மழையடிச்சு ஓஞ்ச மாதிரி ஏழரை சனியிலிருந்து ஓஞ்சாங்க தனுசு ராசி. மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப அர்த்தாஷ்டம சனி வந்துட்டார். பாதி வேலையை செய்தவர் தான் அர்த்தாஷ்டமம். அர்த்தாஷ்டம சனி என்றால் நாலு மடங்கு வேலை, அஷ்டம எட்டு மடங்கு வேலை செய்வார். அப்ப அர்த்தாஷ்டம சனி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மடங்கு வேலை செய்வார். வண்டி வாகனம், சுகஸ்தானம், தாயாருடைய உடல்நிலை, வீடு, நிலம்புலங்கள் போன்ற வகையில் வந்து கவனமா இருக்கணும். சரி, அதுக்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வந்து ஊனமுற்றவர்களுக்கு வாக்கர் வாங்கி கொடுப்பது, அதாவது சாலையோரங்களில் செருப்பு தைத்து கொண்டிருப்பவர்களுக்கு குடை போன்றவை வாங்கி கொடுப்பது, சாலையோர மக்களுக்கு போர்வை அல்லது வஸ்திரம் இந்த மாதிரி வாங்கி கொடுப்பதனால வந்து அவங்க அர்த்தாஷ்டம சனி தாக்கத்திலிருந்து கொஞ்சம் விடுபடலாம், நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி. மூன்றாம் இடத்தில் சனி இருப்பது பொதுவாகவே நல்லதுதான். இருந்தாலும் முயற்சி ஸ்தானத்தில் வந்து அவங்க கொஞ்சம் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு கொஞ்சம் ஒரு முறை முயற்சி வெற்றி அடையாட்டி கூட எகன் எகன முயற்சி பண்ணி அவங்க ஜெயிக்கலாம். ஜெயிக்கிற வாய்ப்பு நல்லாவே இருக்கும். மூன்றில் முயற்சி, தொழில் மாற்றம், தொழில முன்னேற்றம், தொழில் அவங்க எதிர்பார்த்த உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனி முடிஞ்சு ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ மகர ராசிக்காரங்க செய்ய வேண்டிய வேலை என்னவென்றால், ஏதாவது கோவில், பழைய சிவாலங்க சிவாலயங்களில் ஒரு பௌர்ணமி என்றோ அல்லது சனிக்கிழமை என்றோ ஒரு அவர்களால் முடிந்த ஒரு அன்னதானத்தை செய்து வருவது. என்னைக்குமே அன்னதானம்னா ஒரு மைண்ட்ல வச்சுக்காங்க, நீருடன் செய்ய வேண்டும். தண்ணியோட தண்ணி கேன் கொடுத்து தான் பண்ண வேண்டும். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு இரண்டரை ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி வச்சு செஞ்சிருச்சு அப்படின்லாம். நிறைய கஷ்டங்கள், நிறைய அவமான, துக்கம், துயரம் நிறைய பட்டுட்டாங்க. அதுல எல்லாம் இருந்து இப்ப பாதச்சனி, கழிவு சனிக்கு போயிடுச்சு. இரண்டாம் இட சனி. அவங்க கும்பராசிக்காரங்க இப்ப குடும்பத்திலையும் பேச்சிலையும் மட்டும் கொஞ்சம் பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் கவனமா இருக்கணும். மற்றபடி அவங்களுக்கு கால் பாதம் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் வரும், கவனமா இருக்கணும். அதனால் அவங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஊனமுற்றங்கள் அனாதை குழந்தைகளுக்கு இருந்தால் அந்த இடத்தில் சென்று அவர்களால் முடிந்ததை செய்து வரும்போது சிறப்பாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி. ஏன்னா ஜென்மச்சனி. அப்போ ஜென்ம சனி இருக்கும் பொழுது மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். மீனராசிக்கு தான் ரொம்ப கொஞ்சம் டஃப்பாக இருக்கு. மனக்குழப்பம், போராட்டம், தொழில் நலிவாகிறது, தொழில பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ளேயே சிக்கல்கள், குடும்பத்தை விட்டு பிரிதல், இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த மீனராசிக்காரர்கள் வந்து பெருமாள் ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்து, தெருவில் உள்ள நாய் அதற்கு உணவிட்டு, காகத்திற்கு உணவிட்டு சாப்பிட்டு வந்தால் மிக சிறப்பு. அது மட்டுமல்ல, இந்த மீனராசிக்காரர்கள் சாலையோரங்களில் இருக்கக்கூடிய ஏதாவது அனாதை பிரேதம் இருந்தால் அதற்கு இறுதி காரியம் செய்து அதை வழிநடு இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டரை ஆண்டு காலங்கள் ஜென்மச்சனி எந்தவித தீங்கும் சுபிட்சமாக இருக்கும். ஸோ சனி பெயர்ச்சி பொது பலன்களும் சனி வந்து பனிரெண்டு ராசிகளுக்கான ஓரிரு வரிகளில் பலன்களும் சொல்லியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு? இப்ப குரு எங்க இருக்காரு? பன்னிரெண்டு ராசிக்கு சொல்லக்கூட முடியாத டைம் இருக்காதுன்னு இருக்கிற, இருந்தாலும் பொதுவாக சொல்றேன். இப்ப குரு எங்க இருக்கிறாரு? ரிஷப ராசியில் இருக்கார். அப்போ இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு. இப்ப ரிஷப ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே மனப்புழுக்கம், போராட்டம், வம்பு வழக்கு பிரச்சனைகள், தேவையில்லாத மன சங்கடங்கள், சஞ்சலங்கள், இது எல்லாமே இருக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசினருக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அதை கூட சொல்லுவாங்க, ஜென்ம குரு இருக்கும்போது சீதை வனத்திலிருந்து கஷ்டப்பட்ட போல கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரிஷபராசிக்காரங்கெல்லாம் ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பாங்க. அவங்களுக்கு எப்போ தெளிவு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிஷபராசிக்காரங்கள் வந்து மே பதினான்கு குரு பெயர்ச்சி ஆறார். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு போயிறார், இரண்டாம் இடத்து குரு. அப்போ அவங்களுக்கு பணம், வாக்கு, தனம், குடும்பம் இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. இந்த வருடம் யாருக்கு ஜாக்பாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு தான். எப்படின்னு கேட்டீங்க கேட்டீங்கன்னா குரு பயிற்சியும் அவங்களுக்கு குரு பயிற்சிக்கு அப்புறம் அவங்களுக்கு ரொம்பவே நல்லா சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ரிஷபராசிக்காரங்க பதினொன்றாம் இடத்துல லாபச்சனி, அதுவும் சிறப்பு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் ராகு, அதுவும் வந்து ரொம்ப சிறப்பு. நான்காம் இடத்தில் அவங்களுக்கு வந்து கேது. அப்போ இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் கோச்சார ராகு கேது குரு சனி பயிற்சி வந்து அவங்க பட்ட அந்த ஒரு வருட ஆண்டு காலத்திற்கு ஒரு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஸோ இந்த குரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு மாறும் பொழுது அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பு. அப்போ மேசராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தில் குரு. அப்போ தனம், பாக்கியம், குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுப்பார். எப்பவுமே நம்ம சொல்லுவோம், குரு நின்ற இடம் பால், சனி பார்த்த இடம் பாலுன்னு. அப்போ ரிஷ மேசராசிக்கு தனவரவு வந்த மாதிரி இருக்கும், ஆனால் தனவரவு தட்டுப்பாடும் இருக்கும். குடும்பத்தில் வாக்கு பேச்சு போன்றவைகளுக்கு பிரச்சனைகளும் இருக்கும். இதே போல் மிதுன ராசி, மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடியது விரையாதிபதி குரு. இப்போ இனிமேல் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு. அப்போ இந்த ரிஷபராசிக்காரர்கள் இரண்டரை ஆண்டு காலம் என்ன கஷ்டங்களும் குழப்பங்களும் மனவேதனைகளும் பட்டாங்களோ அதே அளவுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடும், கவனமாக இருக்க வேண்டும். அதே போல கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரையாதிபதி குரு. அப்ப இவங்க அஷ்டம சனிலேருந்து இரண்டரை ஆண்டு காலங்கள் போராடி ஜெயிச்ச கடகராசிக்காரங்க இப்போ விரையாதிபதி குருவுல இருக்காங்க. பணம் காசு இதில் வந்து கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரமா ஜாமீன் போட்டுறக்கூடாது. கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். விரையாதிபதி குரு அப்படிங்கிறதுனால பன்னிரெண்டாம் இடத்து குருங்கிறப்போ ராமேஸ்வரம், திருச்செந்தூர், ஆலங்குடி இந்த மாதிரி தொலைதூர பயணம் அவங்க கடகராசிக்காரங்க போயிட்டு வந்தாங்க, கடல் கடந்த பயணம் போயிட்டு வந்தாலும் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதற்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சிம்மராசி, சிம்மராசிக்காரங்களுக்கு பதினொன்றில் குரு, லாப குரு. அப்போ பணம் இதால் குழந்தைகளால் லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும்.
லாபம் கிடைத்தாலும் குறைந்த நாட்களுக்கு அப்புறம் அந்த லாப வீட்டை கொஞ்சம் தடையும் செய்வார். அதுலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போ சிம்மராசிக்காரர்கள் வந்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும் பொழுது அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கு, அப்போ பத்தாம் இடத்தில் பத்தில் குரு இருந்தால் பதவியை கெடுப்பாங்க. அப்படி நீங்க தனித்த குரு அப்படின்னு சொல்லி நீங்க அது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பினும் தொழில் ஸ்தானத்தில் அவங்க கவனமா இருக்கணும். புதிய தொழில் வேலை அமர் ஆட்கள் அமர்த்துவதோ அல்லது தொழிலுக்காக அதிக முதலீடு செய்வதோ கொஞ்சம் தவிர்த்து கொண்டால் கன்னிராசிக்காரர்கள் வந்து அவங்கள காப்பாற்றிக்கலாம். இதுக்கு வந்து அவங்க ஆலங்குடி சென்று குரு பகவானை வழிபாடு செய்து வருவதும், அருகிலுள்ள குருவும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து வர்றதுனால இந்த கன்னிராசிக்காரங்க ஓரளவுக்கு அந்த குரு பயிற்சியோடைய பத்து இருக்கக்கூடிய தாக்கத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு ஒன்பது குரு, பாக்கியாதிபதி குரு. அப்போ கோவில் வழிபாடு தானம் தர்மங்களால் அவர்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். அந்த குரு பயிற்சி அவங்களுக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு சனி பயிற்சி நல்லா இருந்தது. சனி ஆறுல சனி, குரு பயிற்சி ஒன்பதுல குரு, அவங்களுக்கு பாக்கியாதிபதி குரு. ஸோ அதுவும் துலாம் ராசிக்காரங்களுக்கு சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டில் குரு. எட்டில் குரு பொதுவாக இருக்கக்கூடாது. சரி இருந்தா இரு வந்துருச்சு, அப்போ என்ன பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் குழந்தைகளோட வேற்றுமை பிரச்சனைகள் எல்லாம் வரக்கூடு, கவனமாக இருக்கணும். பணம் காசெல்லாம் கொஞ்சம் நஷ்டமாகக்கூடும், கவனமாக இருக்கணும். ஆன்மீக சம்பந்தப்பட்ட கோவில் கட்டி கொண்டிருப்பவர்கள், கோவில் வழிபாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படும், அது கவனமாக இருக்கணும். ஸோ அதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகிலுள்ள விநாயகர் வழிபாடும் நவகிரகத்தில் உள்ள குருவுக்கு வந்து சுண்டல் மாலை அணிவித்து வழிபாடு செய்து வருவதால் அவர்களுக்கு கூடிய குருவுடைய தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம். லக்ஷ்மி நாராயணனை வழிபாடு செய்வதனால் அவங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எட்டில் உள்ள குருவுடைய தாக்கத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழாம் இடத்தில் குரு நேர் பார்வையா தனுசு ராசியவே பார்க்கிறார். அப்போ இந்த தனுசு ராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். அவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி பிரச்சனை செய்து கொண்டு இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கு. அப்ப குரு பார்க்கின் கோடி நன்மை, குரு பார்க்கின் கோடி குற்றம் விலகும்னு அவங்களுக்கு அந்த சிறப்பானதுக்கு அவங்க முதியவர்கள், ஜோதிடர்கள் அல்லது அவர்கள் படித்த ஆசிரியர்களுக்கு ஒரு வியாழக்கிழமை நாட்கள், மாதத்தில் ஏதாவது ஒரு வியாழக்கிழமை நாட்கள் வந்து பல வஸ்திரம், அன்னதானம் இந்த மாதிரி ஏதாவது அவர்களால் முடிந்த ஒரு தானத்தை செய்து வருவதால் வந்து அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து ஒரு நல்ல சுபிட்சமான பலன் இருக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு நிலை குரு. அப்போ ஆறு நிலை குரு இருந்தால் ஊரிலே பகை வரும் அப்படிம்பாங்க.
மகர ராசிக்காரங்கள்னாவே முதலை, கொஞ்சம் வாயடக்கம் நாவடக்கம் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தற்காப்பு பண்ணி கொள்ளலாம். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவில் கட்டுவதற்கு உங்கள் உங்கள் ஊரில் உள்ள கோவில் கட்டுவதற்கு ஏதாவது டொனேஷன் கொடுக்கக்கூடியதனால் அந்த பகை வருவதை தவிர்த்து கொள்ளலாம். பொதுவாக குலதெய்வ வழிபாடு அதிகமாக பண்ணி வர வேண்டும். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மகர ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு அதிகமாக செய்து வந்தால் அவர்கள் வந்து இந்த பகை ஏற்படுதலை தவிர்த்து கொள்ளலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு ஐந்தில் குரு. ஐந்தில் குரு வந்து அவர்களுக்கு வந்து முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்கிறது. குழந்தைகளால் அனுகூலம் கிடைக்கலாம். நீங்க இந்த இடத்துல வந்து ஐந்தில் குரு இருந்தால் காரக பாவக நாஸ்தின்னு ஜாதகம் மாதிரி எடுத்துக்கூடாது. இது கோச்சார பலன்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப ஐந்தில் இருக்கக்கூடிய குரு வந்து உங்கள் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய சொத்துக்கள் இருந்தால் உங்களுக்கு போராடியாவது அந்த சொத்துக்களை வாங்கலாம், பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்கு. அதே மாதிரி பூர்வீகத்திலிருந்து இடம் ஏதாவது நீங்க பூர்வீகத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆக வேண்டும் என்றால் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி கும்பராசிக்காரர்கள் வந்து இடம் பெயர்ந்து கொள்ளலாம். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனராசிக்கு நாலுல குரு. சரி, ஜென்மச்சனியால் அவதி பெற்று கொண்டு இருக்கிறோம். இப்போ நாலுல குரு வந்துட்டார், என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடனோ லோனோ ஏதாவது போட்டு வீடு வண்டி வாகனம் செகண்ட் ஹேண்டாக வாங்கினாலும் சரி, வீடு இருக்கிறத கட்டினாலும் சரி, பராமரிப்பு வேலை செய்தாலும் சரி, நிலம் சார்ந்த வேலைகள், இந்த மாதிரி வேலைகளுக்காக நிலம் பூமி வீடு வண்டி வாகனத்திற்காக நீங்கள் செலவுகள் செய்து வருவது வந்து இந்த குரு பயிற்சி பலன் நல்ல பலனை கொடுக்கும். சரி, இப்போ சுருக்கமாக வந்துட்டு சனி பயிற்சி குரு பயிற்சி பலனை பற்றி சொல்லியாச்சு. இப்போ ராகுகேது பயிற்சி பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராகுகேது பயிற்சி பலன் முழுமையாக சொல்கிறதுக்கு கொஞ்சம் எல்லாத்துக்குமே பொறுமை இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாருமே கொஞ்சம் தூக்க கலக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து சிம்பிளாக சொல்லிடுவோம். ராகு வந்து கும்பத்துக்கு வர்றார், சனியோட வீட்டுக்கு. கேது வந்து சிம்மத்துக்கு வர்றார், சூரியனோட வீட்டுக்கு. ஸோ சனியும் அப்பன் மகன் வீடு, சூரியன் சனி வீட்டுக்கு ராகு கேதுக்கள் வருவதால் வந்து ராகு கேதுக்கள் வந்து ஜாதகத்தில் எழுபது பர்சன்டேஜ் வேலை செய்யக்கூடியவர், எழுபது பர்சன்டேஜ் நன்மை தீமைகளை கொடுக்கக்கூடிய நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடியவர் ராகு கேதுக்கள். அந்த ராகு கேதுக்களை நம்ம சரியான முறையில் பயன்படுத்திட்டாவே ஜாதகத்தில் நம்ம எழுபது பர்சன்டேஜ் ஜெயித்து கொள்ளலாம். அப்ப இந்த ராகு கேது பயிற்சி என்பது பிரகாசமாக ஒளி வீசக்கூடிய சூரியனிடத்தில் வருது. இப்ப கிரகணம் நடக்கும்போது ராகு கேதுக்களால் தானே சூரிய கிரகணம் சந்திர கிரகணமே நடக்குது. அப்படிப்பட்ட சூரியனுமே மறைக்கக்கூடிய இடமாக சூரியன் வீட்டுக்கு கேது வருவது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரக்கூடும், கிருமிகள் சார்ந்த விஷயங்கள் வரக்கூடும், எல்லா ஆத்மகாரகன் சூரியனே மறைக்க நிழல் கிரகம் மறைக்கக்கூடியது பக்கத்தில் வர்றதுனால பார்த்தீங்கன்னா பயிர் வகைகள், புல்லு பூடிலிருந்து அனைத்து வகை உயிர் ஜீவன்களுக்கும் கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டும். கும்பத்துக்கு வரக்கூடிய ராகு பகவான் பார்த்தீங்கன்னா சனியும் ராகு ஃப்ரெண்ட்ஸு தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகலாக நடக்கக்கூடிய வேலைகள் அனைத்தும் நல்லா தலை தோங்கி நடக்கும். ராகும் சனியும் வந்து சும்மாவே ஆடுவாங்க, சலங்கை கட்டி விட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சனியோட வீட்டுக்கு ராகு வர்றதுனால பார்த்தீங்கன்னா அவருடைய ஆட்டம் இந்த வருடம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ ராகு பயிற்சி பலன் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு சொல்வதற்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் பன்னிரெண்டு ராசிகளுக்கு சொல்ல முடியல. சனி பயிற்சி குரு பயிற்சி மட்டும் உங்களுக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஓரிரு வரிகளில் சொல்லியாச்சு. இந்த ராகு பயிற்சி வந்து இன்னொரு மற்றொரு பதிவில் சிறப்பாக பார்ப்போம். ஓகே, இந்த வாய்ப்பை அளித்த ரவீஷ் ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும் அகத்தியர் ஜோதிட ஆய்வு கருத்தரங்கம் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய அவருக்கும் மற்றும் இங்கே வீட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜோதிட ஜாம்பவான் மூ மூத்த குருமார்களுக்கும் மற்றும் வந்திருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் எனது மீண்டும் ஒரு முறை நன்றியை கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேடம் மேடம் நின்னுங்க. அட பேச மேடம் மேடம் பேர் என்ன? பேசாம நின்னு மேடம். இது வரைக்கும் கரூரை சேர்ந்த க பரணி மீனா அவங்க, அதாவது ராகு கேது சனி பயிற்சி, குரு பயிற்சி பயிற்சிகளை பத்தி பேசுனாங்க. ஆனால் அதாவது ஒவ்வொன்றுக்கும் ஒரு உரமுறை சொல்லி பேசுனாங்க பாருங்க, மிக அற்புதமா இருந்துச்சு. சரிங்களா? ராகு கேதுனா யாரு உரமுறைன்னு சொன்னாங்க? அந்த உரமுறைக்கு பெரியவங்களுடைய உபசரிப்பை பயன்படுத்துறது ராகு கேது தான். அந்த அடிப்படையில ஒவ்வொன்றுக்கும் உரமுறையை சொல்லி மிக அற்புதமா கிரக பயிற்சி பலன்களை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு பாராட்டு விதமாக ராதா மேடம் அவங்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அடுத்தபடியாக நான் மேடையை அலங்கரிக்க வருகிறார் நம்மளுடைய சார அடிப்படை என்ன?